ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில். திடீரென நிரம்பி வழிந்த குடிநீர், வாட்டர் டேங்க் மேலே ஏறிய நபர், நீர் தொட்டியில் கிடந்த மர்மம், ஸ்பாட்டுக்கு வந்த ஆர்டிஓ.
கிளீன் பண்ணல, சும்மாலாம் சொல்லாதீங்க. கிளீன் பண்ணே கிடையாது. நாங்க தான் அந்த ஊர்ல இருக்கிறோம். எப்படி சொல்றீங்க கிளீன் பண்ணேன்னு?
ராணிப்பேட்டையில் ராத்திரி திகில். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் அரசு உயர்நிலைப்பள்ளி மைதானத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. இங்கிருந்து வ உ சி நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு தினசரி குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் நீர் முழுவதுமாக நிரம்பி தண்ணீர் வெளியேறி கொண்டிருந்துள்ளது. இதை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேலே சென்று பார்த்துள்ளார். அப்போது அங்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேல் மனித மற்றும் நாய்களின் கழிவுகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்த தகவல் காட்டுத்தீ போல் பரவியதால் பொதுமக்கள் அதிகளவில் அங்கு கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ராணிப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணியம், நவலாக் ஊராட்சி மன்ற தலைவர் சரஸ்வதி குமார் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உடனடியாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து தண்ணீர் முழுவதுமாக வெளியேற்றிவிட்டு தண்ணீர் தொட்டியை முழுவதுமாக சுத்திகரிப்பு செய்யப்படும், பின்னர் மீண்டும் குடிநீர் விநியோகம் செய்யப்படும் எனவும் அதுவரை பொதுமக்களுக்கு டேங்கர் லாரிகள் மூலமாக இலவசமாக குடிநீர் விநியோகம் செய்யப்படும் எனவும் உறுதிமொழி அளிக்கப்பட்டது. இதை ஏற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த குடிநீர் தொட்டியின் மேல் பகுதி சுத்தம் செய்யும் பணிகள் வேக வேகமாக நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகேயுள்ள சங்கம் விடுதி ஊராட்சிக்குட்பட்ட குருவாண்டான் தெருவில் உள்ள குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கிடந்ததாக புகார் எழுந்த நிலையில் குடிநீர் மாதிரி ஆய்வுக்கு அனுப்பப்பட்டு பரிசோதிக்கப்பட்டது. ஆய்வில் குடிநீரில் நோய் கிருமி தொற்று இல்லை என தெரிய வந்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் அடுத்தடுத்து நடைபெற்று வரும் நிலையில் ராணிப்பேட்டையிலும் குடிநீர் தொட்டியில் மனித மற்றும் விலங்குகளின் கழிவுகள் இருந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சார் கிளீனே பண்ணல, கிளீன் பண்ணல, சும்மாலாம் சொல்லாதீங்க. கிளீன் பண்ணே கிடையாது. நாங்க தான் அந்த கிளீன் பண்ணல, சும்மாலாம் சொல்லாதீங்க. கிளீன் பண்ணே கிடையாது. நாங்க தான் அந்த ஊர்ல இருக்கிறோம். எப்படி சொல்றீங்க கிளீன் பண்றேன்னு? எங்க கிளீன் பண்றீங்க ட்ராக்க?
இப்ப இது எப்ப எப்ப மேடம் க்ளீன் பண்ணுவீங்க? வேற கூட வரது இல்ல சார்.
அது புடிச்சு.
டேங்க் க்ளீன் பண்ற வாசனை.
இதுக்கு முன்னாடி இருந்த கதையை விட்டுருங்கம்மா, நாளைக்கு க்ளீன் பண்ணுவாங்க, சரிங்களா? நாளைக்கு வாங்க வாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.